அலாம் வலைக்கம் வரமத்துள்ளா தாலாபாத்தூ தமிழி ஜமாத்தை சேர்ந்த உலமாக்கள் பலர் இபினு தேமியாவினுடைய புகழ் பாடத் தொடங்கி இருக்கிறார்கள் இபினு பற்றி இம்மாம்கள் மிக தெளிவாகவே எழுதி வைத்திருக்க இபினு தேமியாவை ஒரு சிறந்த அறிஞராகவும் மார்க்க சீர்திருத்தவாதியாகவும் ஒரு புரட்சிகரமான இஸ்லாமிய எழுச்சி மகனாகவும் காட்டுவதற்கு இவர்கள் துணிந்திருக்கிறார்கள் இது புதிய கதையல்ல நாம் ஏற்கனவே சொன்ன குற்றச்சாட்டை இவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள் எங்களுடைய ஷேக நாயகம் காயல்பட்டணம் சங்கைக்குரிய அேகுல் காமில் ஷேக் அப்துல் காதிர் சூஃபி ஹலரத் கத்தா சிர் ரஹுல் அசீஸ் அவர்கள் குப்பியாவத்தில் அடங்கி அந்த மகான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு சம்மாங்கோட் கொழும்பு சம்மாங்கோட்டு பள்ளியில் பேசி மாமாக இருக்கின்ற பொழுதுதான் தமிழ ஜமாத் இலங்கையில் கால் பதித்தது இவர்களுடைய நடவடிக்கையை ஆரம்பத்தில் கவனித்த சேகநாயம் அவர்களுக்கு இவர்களில் பாரிய சந்தேகம் வந்தது இவர்களை பற்றிய தெளிவான விளக்கத்தை அறிய வேண்டும் என்பதற்காக வட இந்திய நாக்பூரில் ஜாமியா இஸ்லாமியாவின் நிறுவனர் முஃப்தி யாக்கு சாப் இசின் மௌலவி இஸ்ஹாக் சாப் இஸ் யாக்குப் சாபிடம் அவருடைய நண்பர் இவர்களை பற்றிய விளக்கத்தை கேட்டபோது இவர்களை பற்றி இந்தியா உலமாக்கள் கொடுத்த சகல ஃபத்துவாக்களையும் அனுப்பி வைத்தார்கள் அந்த ஃபத்துவாக்களை பார்த்த பின்னால் தான் சந்தேகப்பட்டது உண்மை என்பது தெரிந்துவிட்டது இருந்தாலும் அந்த ஃபத்துவாவில் சொல்லப்பட்ட அனைத்து நூல்களையும் இந்தியாவிலிருந்து வரவழைத்து ஒப்பிட்டு பார்த்தார்கள் அப்போது இந்த திருட்டு கூட்டம் வஹாபிஷத்தை மக்களுக்கு மத்தியில் பரப்புவதற்காக தப்ளிக் என்ற போர்வையில் வந்திருக்கிறது என்பது அவர்களுக்கு திட்டவட்டமாகிவிட்டது அப்போது கொழும்பிலே இருந்த உலமாக்கள் பலரிடம் இந்த திருட்டு கூட்டத்தினுடைய நைவஞ்சக தினத்தை எடுத்துச் போது எல்லோருமே இவர்களை நாம் எதிர்க்க வேண்டும் மக்களுக்கு எச்சரிக்க வேண்டும் என்று சொன்னார்கள் அப்போது கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் இம்மாமாக ஹத்தீப்பாக கடமை செய்து கொண்டிருந்த மூலவி அப்துல் ரசாக் ஜமாலி அப்போது சேகநாயத்தினுடைய நண்பர் அவர் அவரிடமும் எடுத்துச் சொன்ன போது அவரும் சேகநாயத்துக்கு சாதகமாகவே பதில் சொன்னார் பின்னால் பணக்காரர்களுடைய கதையை கேட்டு சேகநாயத்துக்கு அவர் விரோதமாகவே மாறிவிட்டார் சேகநாயம் கொண்ட கொள்கையில் மாற்றம் இல்லாமல் பணக்காரர்களுக்கும் பணியாமல் இந்த நச்சு கூட்டத்தை மக்களுக்கு எச்சரிக்கை செய்வதில் தீவிரம் காட்டினார்கள் இவருடைய கொள்கைகள் எல்லாம் பிழையானது தௌபந்திகள் மார்க்கத்துக்கு முரணான பல கருத்துக்களை சொன்ன காரணத்தினால் மக்கா மதினாவுடைய உலமாக்கல் இவர்களை காஃபிரென்று பத்துவா கொடுத்திருக்கிறார்கள் என்றும் அந்த பத்துவாவுக்கு பின்னால் தௌபந்திகளுடைய முகத்திலே கிளிக்கப்பட்டதனால் தௌபந்தி கொள்கைகளை மக்களுக்கு முன்னால் எடுத்துச் செல்வது சிரமமான காரணத்தினால் பிரிட்டிஷினுடைய உதவியினால் தந்திரத்தினால் தபில் பெயரில் மௌலவி இலியாசினுடைய தலைமையில் ஒரு இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது இவருடைய பிரதானமான நோக்கம் இபனு தைமியா இபுனு கையும் முகமது பின் அப்துல் வஹாப் நஜதி ஆகியோருடைய கொள்கைகளை மக்களுக்கு முன்னால் எடுத்துச் செல்வது அதை வெளிப்படையாக எடுத்து சென்றால் மக்கள் எதிர்ப்பார்கள் அதை தந்திரமாக மறைமுகமாக எடுத்து சென்று மக்களை வஹாபியாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தபு ஜமாத் உருவாக்கப்பட்டது இத்தி நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் தைக்கு அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் தபுஇ ஜமாத் வஹாபிஷத்தை பரப்புகின்ற ஒரு இயக்கம் என்று சேகநாயம் சொன்ன அப்போதிருந்த அப்போது இருந்த உலமாக்கல் காதில் அது படவே இல்லை ஆனால் அன்று சேகநாயகத்தினுடைய சொல்லை கேட்காமல் எதிர்த்த உலமாக்களுடைய இறுதி காலத்தில் தபுலி ஜமாத்தினுடைய உண்மையான சொரூபம் தெரிந்து எதுவும் செய்ய முடியாத கையாலாக தனத்தில் அவர்கள் இருந்தார்கள் மறைந்த சங்கைக்குரிய அப்துல் சமத் அவர்கள் தொண்ணூறாம் ஆண்டு நடத்தில் நேரடியாகவே சொன்னார்கள் மௌலேசாப் ஜமாத்தில் மகாபிசம் இருக்கிறது என்பது இப்போது உண்மைதான் ஆனால் காடேர்கள் நிறைந்திருக்கிறார்கள் இதை சொன்னார் அவர்கள் நம்மளை தாக்குவார்கள் அதனால் மௌலேசாப் நீங்களும் கொஞ்சம் அமைதியா இருங்கள் காடேர்கள் அடித்து விடுவார்கள் என்று என்னிடத்தில் சொன்னார் இது சத்தியம் இது உண்மை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ககட்டவுட்டையில் நாம் மஜிலுசல்மாவுடைய இரண்டாவது மாநாடை ஹசரத் அவருடைய தலைமையில் தான் நடத்தினோம் அந்த சந்தர்ப்பத்தில் அந்த மாநாடு நடப்பதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னால் தான் அப்சிக்குரிய மருகோம் அப்துல் சம அவர்கள் என்னிடத்தில் நேரடியாகச் சென்னார்கள் அதே சமகாலத்தில் அப்துல் ரஹ்மான் பஹஜி வாழத் பள்ளியில் இருந்தார் அவரோடு நான் பல தடவை சந்தித்து தப்லீ ஜமாத்தினுடைய இந்த கொள்கைகளை எடுத்துச் சொன்னேன் அப்போது அவரும் இதில் வகாபிஷம் நிறைய இருக்கிறது என்பதை ஒத்துக்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பேருவலை மாளிகாச்சேனையில் நாம் முதலாவது அங்குராப்பணம் செய்த மஜிலுசல்லமா மாநாட்டுக்கு அவர் வந்தார் வந்து வகாபிகளை கடுமையாக தாக்கியும் பேசினார் பின்னால் அந்த காலத்தில் இருந்த உலமாக்கள் பின்னால் அந்திம காலத்தில் தபி ஜமாத்தினுடைய வகாபிஷ கொள்கைகளை வழங்கி இருந்தாலும் அவர்கள் சொல்ல முடியாத கையாலாக தனத்தில் இருந்தார்கள் ஒன்று அவருடைய பலவீனம் இரண்டாவது அவருடைய தன்மானம் இதை சொன்னால் மக்கள் ஏன் நீங்கள் முதல் சொல்லவில்லை என்று கேட்பார்கள் என்ற ஒரு தன்மானம் இந்த இரண்டும் அவருடைய கண்களை விட்டன இப்பொழுதோ தமிழ் ஜமாத்தைச் சேர்ந்த உலமாக்கல் பலர் மகாபிஷத்தையும் இபனு தேமியாவையும் வாயாரம் புகழ்வதை நாம் தெளிவாகவே காணுகிறோம் மகாபிஷத்தினுடைய கொள்கைகளை பரவலாக அவர்கள் இப்பொழுதோ நடைமுறைப்படுத்துவதையும் கண்ணால் காண்கின்றோம் மௌலி ஓதுவதை முழுமையாக தடை செய்திருக்கிறார்கள் வசீலா தேடுவதை சிறுக்கு என்று சொல்கிறார்கள் அல்லாஹ் அரசில் இருப்பதாக வாதிக்கிறார்கள் இப்போ கொள்கைகளை எல்லாம் அவர்கள் இப்பொழுது பரப்புகின்ற நடைமுறைப்படுத்துகின்ற காரியங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள் இலங்கையில் தௌதி ஜமாத்தினுடைய ஆரம்ப கால வரலாற்றை எடுத்து பார்த்தால் அதில் இருக்கின்றவர்கள் முதலில் தபிலி ஜமாத்தில் இருந்துதான் தான் முன்னேறி அவர்கள் தவுத் ஜமாத்துக்கு வந்திருக்கிறார்கள் தபிலி ஜமாத்தில் இருந்துதான் தான் ஜமாத் வளர்ந்ததை தவிர தௌஜமாத்தை ஜமாத்தை விட்டு தௌஜமாத் வராதவில்லை சம்மாந்துரையை பாருங்கள் அங்கே அலியார் ஹரத் பலத்தினால் தான் என்று வேகமாக தவி ஜமாத் அங்கே வளர்ந்திருக்கிறது இதே போன்றுதான் ஒவ்வொரு ஊரிலும் நாடுபூராக இருக்கின்ற தௌஜமாத்தின் ஜமாத்தின் தலைவர்களுடைய ஆரம்ப கால அவருடைய தவா பணியை நீங்கள் எடுத்து பார்த்தால் அது தப்லீ ஜமாத்தாகவே இருக்கிறது தபிலி ஜமாத்தும் தவீத் ஜமாத்தும் ஒன்றுதான் என்று இப்பொழுது வெளிப்படையாகவே உலமா சபையும் தீர்ப்பு கொடுத்துக் கொண்டிருக்கிறது பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறது கைகோத்து பேசிக் கொண்டிருக்கிறது அன்று சேகநாயகம் சொன்னதை என்று அவர்கள் நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள் அன்று சேகநாயகம் சொன்னதை உலமாக்கள் கேட்டிருந்தால் இந்த நாட்டில் இந்த அளவு வகாபிஷம் வளர்ந்திருக்க முடியாது வகாபிஷம் வளர்வதற்கு தூண்டுகோலாக அன்றும் இன்றும் எப்பொழுதும் இருக்கின்றவர்கள் இந்த தபிலி ஜமாத்தின் தான் என்பதனை உண்மையான உலமாக்கள் ஒருபோதும் மறுக்க மாட்டார்கள் வரட்டு கௌரவமும் அல்லாஹ் கல்வினுடைய வெளிச்சத்தை என்னுடைய வாதத்தை மறுப்பார்களே தவிர ஒருபோதும் உண்மையை ஏற்றுக்கொண்டவர்கள் விளங்கியவர்கள் ஒருபோதும் எதிர்க்க மாட்டார்கள் இன்று என்ன நடக்கிறது தபு ஜமாத்தால் ஏற்பட்ட சீரழிவுகளை தபிலி ஜமாத்தினுடைய வீட்டுக்குள்ளே இருந்து இப்பொழுது கல்லறியப்படுகிறது தவ்பந்தனுடைய உலமாக்கல் முஃப்தி தபுல் ஒரு வழிகட்டான பாதையில் போய் கொண்டிருக்கிறது என்று பகிரங்கமாகவே பத்துவா கொடுத்திருக்கிறார் டெல்லியில் நடந்து கொண்டிருக்கிறார் காணொலியில் வந்து கொண்டிருக்கின்றனர் தபுலி ஜமாத்தினுடைய இன்று பெரியவராக டெல்லி மர்க்கஸில் இருப்பவர் குஃப்ரியத்தான கருத்துக்களை பேசுவதாகவும் அவர் தன்னிச்சையான வார்த்தைகள் தன்னிச்சையான வழக்கங்கள் சொல்வதாகவும் ரசூ அலைவர் வஸல்லம் அவர்களின் நபிமார்களையும் தரக்குறைவாக பேசுவதாகவும் பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்க தேவ்பந்துடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்ட பல பிரபலமான பல மதரசாக்கள் என்று தபிளி ஜமாத்தை கடுமையாக சாடுகின்றது சில்லா என்ற மக்களை அலக்கழுகி வைப்பதும் பள்ளி வாசலுடைய புனிதங்கள் கெடுக்கப்படுகுவதும் குருவானை விட தபி ஜமாத்தினுடைய சிறப்பு புத்தகங்களும் முந்தகபாத் என்ற ஹதீதும் அருளத்தில் இருப்பதும் தௌபந்து உலமாக்களுடைய குற்றம் சாட்டுகளில் முக்கியமானவையாக கருதப்படுகிறது ஆகவே தபிலி ஜமாத்தினுடைய கொள்கை கச்ச வழிகேடு என்பதனை அன்று நாம் சொன்னோம் என்று தோபந்து உலமாக்கல் சொல்லுகிறார்கள் உலமாக்கல் பொறுத்து பார்த்தார்கள் அவர்களால் தாங்க முடியவில்லை தோபந்தனுடைய முஃப்தி அவருடைய வாதத்தில் சொல்கிறார் எங்களுடைய கருத்தை அவர் கேட்காவிட்டால் அதாவது டில்லி மர்கசினுடைய பொறுப்பாளரான மௌலானா சாஹ்துல்லா ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவர் வழிதியவர்கள் மட்டுமல்ல அவர் முக மோசமானவரும் கூட அவர் சேர வேண்டிய இடம் காதியானிசம்தான் என்று வெளிப்படையாகவே சொல்லி இருக்கிறார் இதற்கு பின்பாவது இலங்கையில் உள்ள உலமாக்கல் சுண்ணத்தூல் ஜி உலமாக்கள் அல்லஹ் பயந்த உலமாக்கல் தபி ஜமாத்தினுடைய சீரழிவையும் கீழான தவறான கொள்கைகளையும் போக்குகளையும் புரிந்து மக்களுக்கு எச்சரிக்க முன்வர வேண்டும் தேவ்பந்திலிருந்து வெளியான உலமாக்கல் பலர் இலங்கையில் இருக்கிறார்கள் இவர்களுக்கு தேவ்பந்தினுடைய கொள்கைகளும் தெரியும் தபிலி ஜமாத்துக்குள் நடக்கின்ற பூசலும் தெரியும் தேவ்பந்து உடைய முஃப்தியினுடைய ஃபத்துவாவினுடைய முழு விவரமும் அவர்களுக்கு நன்கு தெரியும் அதனால் தேவ்பந்திலிருந்து வெளியான உலமாக்களே உங்கள் வீட்டிலிருந்து வந்த ஃபத்துவாவை நீங்கள் அமல்படுத்துங்கள் வருகின்ற சந்ததிகளை பாதுகாக்க முயலுங்கள் இன்னமும் சீரழிவுகள் ஏற்படாமல் பள்ளி வாசல்களை பாழாக்காமல் பள்ளி வாசல்களை சந்தைகளாகவும் சந்தை லொச்சுகளாகவும் மாற்றாமல் பள்ளி வாசல்கள் தொழுகின்ற இடமாக மாற்றுவதற்கு நீங்களும் முயற்சி செய்யுங்கள் இந்த தமிழ் ஜமாத்தினுடைய வகைக்கு முன்னால் பள்ளி வாசல்கள் எப்பொழுதும் திறந்தே இருந்தன பிரயாணிகள் மற்றும் பள்ளியில் இழத்தி காப்பிருப்பவர்கள் தஜ தொழுகின்றவர்கள் வேறு ஏதாவது வெளியூரிலிருந்து வந்தவர்கள் தொழுவதற்கும் தங்குவதற்கும் அமல் செய்வதற்கும் எந்த நேரமும் பள்ளிவாசல்கள் திறந்திருந்தன இந்த கூட்டம் பள்ளிவாசலில் தங்குவதற்கு எப்பொழுது தொடங்கியதோ அப்பொழுது பள்ளி வாசல்கள் பத்து மணியோடு மூடப்படுகின்றன இதனால் தூரத்திலிருந்து பிரயாணம் செய்து வருகின்றவர்கள் தொழுகையை தொழ முடியாமல் அவர்கள் ரோட்டிலே தவித்து நிற்பதனை பார்க்கிறோம் பள்ளிவாசல்கள் பிரதான வீதியில் இருக்கின்ற பள்ளிவாசல்களை மூடுவதற்கு சரியாகத்தில் அனுமதி கிடையாது ஆனால் இப்பொழுது இவளுடைய உறக்கத்துக்கு பள்ளிவாசல் திறந்திருப்பது தடை என்ற காரணத்தினால் இன்று பள்ளிவாசல்கள் மூடப்பட்டிருக்கின்றன இவர்களால் பள்ளிவாசல் இப்பொழுது பால் அடைந்து போயிருக்கின்றன உலமாக்களே அல்லாஹை பயப்படுங்கள் மார்க்கத்தை உங்களுடைய அமானதமாக தரப்பட்ட மார்க்கத்தை பாதுகாக்கும் முயற்சி செய்யுங்கள் எதிர்கால சந்ததிகள் வழிகாட்டில் போகாமல் பாதுகாப்பதற்கு முயற்சி செய்யுங்கள் இவை எல்லாவற்றுக்குமான கேள்விகள் விசாரணைகள் நிச்சயமாக உலமாக்களத்தில் இருக்கிறது என்பதனை அஞ்சி இப்பொழுதே நடவடிக்கையில் இறங்குங்கள் அலமதுல்ல வரமத்துல்லாஹி வபரகாத்து